வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லவனியன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு வருகை தந்துள்ள ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் ரத்னாலை ஸ்டைன் கலையத்திற்கு விஜயம். முரளியில் துப்பாக்கிச்சூடு, ஒருவருக்கு காயம், நால்வர் வைத்தியசாலையில். 10 கிராம் குஷ் போதைப் பொருளுடன் கொத்தட்டு மற்றும் கடுவெளிவில் இருவர் கைது. காசா பிராந்தியத்தை கைப்பற்றுவதற்கான இஸ்ரேலிய பிரதமரின் திட்டத்திற்கு அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சரவை அனுமதி. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டிற்கு வருகை தந்துள்ள ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜோய் மோஸ்டின் ரத்னாலை ஸ்டைன் கலையகத்திற்கு வருகை தந்தார்.
ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜாய் மோஸ்டின் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்று முன்தினம் நாட்டுக்கு வருகை தந்தார். ஆஸ்திரேலியாவின் அரசு தலைவராக கருதப்படும் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னரின் பிரதிநிதியாக கிரீடத்தின் அதிகாரங்கள் ஆளுநரின் ஊடாகவே செயற்படுத்தப்படுகிறது. ரத்மலானை ஸ்டைன் கலையகத்திற்கு வருகை தந்த ஆஸ்திரேலிய ஆளுநர் சமந்தா ஜாய் மோஸ்டினுக்கு கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் சார்பில் உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. ஆளுநர் சமந்தா ஜாய் மோஸ்டின் ஆஸ்திரேலியாவின் அரசு தலைவராகவும் ஆயுத படைகளின் கட்டளை தளபதியாகவும் செயற்படுகின்றார். ஆஸ்திரேலிய ஆளுநர் ஒருவர் இலங்கைக்கு விஜயம் செய்யும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். இந்த விஜயத்தின் போது ஆஸ்திரேலிய ஆளுநர் சமந்தா ஜாய் மோஸ்டின் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷவான் டெனியலுடன் நவீன மற்றும் பன்முக கலாசார ஜனநாயகத்தில் தலைமைத்துவம் எனும் தலைப்பில் நேர்காணல் ஒன்றில் பங்கேற்றதுடன் அந்த நேர்காணல் எதிர்வரும் நாட்களில் ஒளிபரப்பாக உள்ளது. இந்த விஜயத்தின் போது ஆஸ்திரேலிய ஆளுநர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி அரணி அமரசூரிய மற்றும் அமைச்சரவை உறுப்பினர்கள் சிலரையும் சந்திக்கின்றார். எதிர்வரும் 10ஆம் தேதி வரை அவர் இலங்கையில் தங்கியிருக்க உள்ளதுடன் நாட்டின் பல பகுதிகளுக்கும் விஜயம் செய்யவுள்ளார். ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் நேரடி உதவி திட்டத்தின் கீழ் செயற்படுத்தப்படும் பண்டாரகம தேனீ வளர்ப்பு மையம் மற்றும் ஹிக்கடுவ சுனாமி அருங்காட்சியகம் ஆகியவற்றையும் அவர் பார்வையிடவுள்ளார். காலியில் அமைக்கப்பட்டுள்ள நடமாடும் சுகாதார ஒன்றியமும் ஆஸ்திரேலிய ஆளுநரால் திறந்து வைக்கப்பட உள்ளது.
அகில இலங்கை சாரணா ரக்ஷ உறுப்பினர்களுக்கும் பிரதமருக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. பௌத்த அறநெறி பாடசாலைகள் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் பிரச்சினைகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்தது.
அகில இலங்கை சாசனாரக்ஷணவின் தலைவர் பேராசிரியர் தும்முல்லே சீலகாந்த தேரர் உள்ளிட்ட தேரர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். அலரி மாளிகையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. ஞாயிறு மற்றும் பௌர்ணமி தினங்களில் மேலதிக வகுப்புகளை நிறுத்துதல், அறநெறி பாடசாலைகளின் பரீட்சைகள் மற்றும் போட்டிகள் நடைபெறும் நாட்களில் பாடசாலை பரீட்சைகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தாதிருத்தல், அறநெறி பாடசாலைகளில் நிலவுகின்ற ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வு காணுதல், அறநெறி பாடசாலைகளுக்கு தேவையான உபகரணங்கள் மற்றும் கற்பித்தல் கருவிகளை பெற்றுக் கொடுத்தல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. இதேவேளை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையை சந்தித்துள்ளார். 2026ஆம் ஆண்டிலிருந்து அமல்படுத்தப்படவுள்ள கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் தெளிவுபடுத்தும் விசேட கலந்துரையாடல் ஒன்று இதன்போது நடைபெற்றதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. கொழும்பு பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. மீன்பிடி மற்றும் விவசாயம் உள்ளிட்ட துறைகளை மேம்படுத்தி அந்த துறைகளில் நிபுணத்துவ அறிவை கொண்டு தொழில் முனைவோரை உருவாக்கும் வகையில் கல்வி மறுசீரமைப்புகளை மேற்கொள்ளுமாறு கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை கோரிக்கை விடுத்துள்ளார்.
பொரளை சகஸ்புர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். காயமடைந்த ஏனைய நால்வர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். களனி பகுதியைச் சேர்ந்த 23 வயதான ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது துபாயில் தலைமறைவாகியுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் இருவருக்கும் இடையில் நீண்ட காலமாக நிலைவரும் முரண்பாட்டிலேயே இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். பொரளை சகஸ்புர பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஐவர் காயமடைந்திருந்தனர். மைதானம் ஒன்றில் இருந்த குழுவினரை இலக்கு வைத்து மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய பின் தப்பி சென்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வுட்லர் தெரிவித்தார். T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபர்களுக்கு இடையில் 20 தடவை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 10 கிலோ 260 கிராம் குஷ் போதைப் பொருளுடன் போலீஸ் விசேட அதிரடி படையினரால் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொத்தட்டுவ மெனிககமுள்ள அதிவேக வீதியின் கடுவில நுழைவாய்க்கு அருகில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் இந்த போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஒரு சந்தேக நபரிடமிருந்து 5 கிலோ 154 கிராம் குஷ் போதைப் பொருளும் போதைப்பொருள் கடத்தலினூடாக ஈட்டப்பட்ட 1 லட்சம் ரூபாய் பணமும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மற்றொரு சந்தேகமிருந்து 5 கிலோ 106 கிராம் குஷ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் அவரிடமிருந்து போதைப்பொருள் கடத்தலினூடாக ஈட்டப்பட்ட 1,50,000 ரூபாவும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. 35 மற்றும் 64 வயதான சந்தேக நபர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் கொத்தட்டுவ மற்றும் கொழும்பு 14 ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்காவின் தீர்வை வரியை மேலும் குறைப்பதற்கான கலந்துரையாடல்கள் தொடர்ந்தும் நடத்தப்படுவதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன தெரிவிக்கின்றார்.
අපි 144කට තිබ්බේ, දැන් ඒක අඩු
44% காணப்பட்ட தீர்வு வரி தற்போது பெருமளவு குறைக்கப்பட்டுள்ளது. இதனுடன் மேலும் சில தீர்வு வரி சலுகைகள் ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து எமக்கு கிடைத்திருக்கின்றது. ஆடை தொழிற்துறையின் ஏற்றுமதி தொடர்பில் கடுமையான பாதிப்பு ஏற்படும் என நாங்கள் நினைக்கின்றோம். எமக்கு இருக்கும் இந்த நிலைமை 100க்கு 100% முகாமைத்துவம் செய்ய முடியாது. இருப்பினும் தற்போதுள்ள தீர்வு வரியினால் ஆடை ஏற்றுமதி பாரிய நெருக்கடிக்குள் செல்லாது என நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது. மற்ற நாடுகளுக்கு விதிக்கப்படும் தீர்வு வரியுடன் எங்களுடைய எதிர்வரும் தீர்வு வரியை உருவாக்க வேண்டும் என்பதல்ல. நாங்கள் எவ்வாறு உலக சந்தையில் வெளிநாட்டு சந்தையில் எவ்வாறு இடம் பிடிப்பது என்பது தொடர்பிலேயே உருவாக்க வேண்டும். ஏனெனில் மற்ற நாடுகளுக்கு விதிக்கப்படும் வரியுடன் ஒப்பிடும்போது எங்களுடைய ஏற்றுமதி வேறுபட்டு காணப்படுமாயின் நீண்ட காலம் எங்களால் இதனை நிலைத்து வைத்திருக்க முடியாது. 20% மேலும் குறைக்க முடியுமா என்பது தொடர்பில் தொடர்ந்தும் கலந்துரையாடப்பட்டு வருகின்றது. கலந்துரையாடல் வெற்றியளிக்கும் என நாங்கள் நினைக்கின்றோம். அப்படி நடைபெற்றால் எங்களால் பூர்ண லாபத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
පූර්ණ ප්‍රතිලාභ දිනා ගන්න පුළුවන් වෙනවා.
புதிய சமூக அரசியல் மற்றும் பொருளாதார மாற்றங்களை ஏற்படுத்தி நாட்டை கட்டியெழுப்புவதாக வீடமைப்பு பிரதி அமைச்சர் TP Sarath தெரிவிக்கின்றார். அனைவருக்கும் வீடு என்ற துணைப்பொருளில் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டத்தின் ஒரு அங்கமாக பதுளை வீடமைப்பு அதிகார சபை அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் வீடமைப்பு பிரதி அமைச்சர் TP Sarath பங்கேற்றார். இதன்போது வீடுகளை அமைப்பதற்காக 46 பேருக்கு காசோலைகள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் அதற்காக 6.1 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது.
කවුරු මොනවා කිව්වත් අපි අවුරුදු 5 යන්න ආව නෙවෙයි.
யார் என்ன கூறினாலும் நாம் 5 வருடங்களில் செல்லப் போவதில்லை.
එහෙම හිතන්න එපා.
அவ்வாறு நினைக்கவும் வேண்டாம்.
අපි තව බොහෝ කල් මේ රට පාලනය කරනවා.
பல வருடங்களாக சிறப்பான முறையில் நாட்டை ஆட்சி செய்வோம்.
මේ රටේ ජනතාවගේ කැමැත්තෙන් ප්‍රජාතන්ත්‍රවාදී ඡන්දයෙන් තව අවුරුදු මේ 15 ඊළඟ 15 ඊළඟ 15 නෙවෙයි දීර්ඝ කාලීන.
நாட்டு மக்களின் விருப்பத்தோடு ஜனநாயக வழியில் பல வருடங்களுக்கு நாட்டை ஆட்சி செய்வோம். எனவே முதல் 10 வருடங்களிலேயே புதிய சமூக, பொருளாதார, அரசியல் மாற்றங்கள் நாட்டில் ஏற்படும்.
පළමු අවුරුදු 10 15 වෙනකොට තමයි අපේ රටේ සැබෑ සමාජ ආර්ථික දේශපාලන පරිවර්තනය වෙන්නේ.
தற்போதே நாம் ஆரம்பித்துள்ளோம். எனவே முதல் 15 வருடங்களில் நாட்டை மேம்படுத்துவோம். எதிர்க்கட்சிகள் அச்சமடைந்துள்ளன.
තව මේක ආරම්භ වුණා විතරයි.
76 வருடங்களில் நாட்டை ஆட்சி செய்தவர்களால் இருண்ட யுகத்திலேயே இருந்தோம்.
මේක සංක්‍රාන්ති සමයක ඉන්නේ. නිසා පළමු අවුරුදු 15 සම්පූර්ණ කරන්නේ අපි ඒ සමාජ පරිවර්තනයත් එක්ක.
இருண்ட யுகத்திலிருந்து மீண்டும் புதிய யுகத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். படிப்படியாக முன்னோக்கி நகர்கிறோம்.
ඒකට බිය වෙච්ච මිනිස්සු, ඒකට කලබල වෙච්ච පාලකයෝ තමයි ඉතිහාසයේ අවුරුදු 76ක රටක් අපි ගොඩනගනවා අනිවාර්යයෙන්.
நாட்டில் பிறக்கும் அனைவருக்கும் வீடொன்றை உருவாக்கி கொடுக்கும் நாட்டை கட்டாயமாக நாம் உருவாக்குவோம்.
ஓய்வூதிய கொடுப்பனவுகளில் காணப்படும் முரண்பாடுகளில் 90% தற்போது தீர்வு வழங்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. எஞ்சியுள்ள 10% ஓய்வூதிய நிலுவைத் தொகைகளுக்கு இந்த மாதம் தீர்வு காணப்படும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன தெரிவித்தார். அடுத்த மாதம் ஓய்வூதியத்துடன் சேர்த்து அவர்களது ஓய்வூதிய நிலுவைத் தொகையை செலுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். கடந்த வரவு செலவு திட்டத்தில் எடுத்த தீர்மானத்துக்கு அமைய ஓய்வூதிய கொடுப்பனவு நிலுவைகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதற்கமைய கடந்த மாதம் ஓய்வூதிய கொடுப்பனவுகள் நீக்கப்பட்ட பலரும் சலுகைகளை பெற்றுக் கொண்டனர்.
காரும் பெறுவோமே. My dialogue digital எதிலும் இப்ப ஈலோட் என்றாலே இப்ப பரிசுதான். நீங்களும் இன்றே டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
Save the Sri Lankan leopard.
இலங்கை சிறுத்தைகள் வனப்பகுதிகளான யால, குமண மற்றும் வில்பத்து ஆகிய தேசிய சரணாலயங்களில் காண முடியும். இலங்கை சிறுத்தையானது மக்கள் நடமாடும் பகுதிகளிலும் விவசாயத்தை அண்மித்த பகுதிகளிலும் வாழ்கின்றன. மலைப்பாங்கான பகுதிகள், உலர் வலயங்கள், காடுகள், மலைக்காடுகளில் இவற்றை காண முடியும். இலங்கையின் எந்த ஒரு காலநிலை மற்றும் சுற்றுச்சூழலுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விலங்காகவும் சூழலுக்கு அழகு சேர்க்கக்கூடிய விலங்காகவும் இலங்கை சிறுத்தை காணப்படுகிறது. சிறுத்தைகளை பாதுகாப்பதற்காக WNPS உடன் முன்னெடுக்கும் நீண்டகால திட்டத்திற்கான நிதி அனுசரணை LOLC குழுமம்.
Save the Sri Lankan leopard.
உலகெங்கும் பரந்து வாழும் அடியார்களை நல்லூர் கந்தனின் திருவிழா ஒளி ஒன்றிணைப்பது போல் உறவுகளை ஒளியால் ஒன்றிணைக்கும் டயலாக்.
செய்திகள் தொடர்கின்றன. வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் எசல பெரஹெராவின் இறுதி ரந்தொலி பெரஹெரா இன்று நடைபெறவுள்ளது. எசல பெரஹெராவை பார்வையிடுவதற்காக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உள்ளிட்ட பெருந்திரளான மக்கள் கண்டி மாநகருக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இறுதி ரந்தொலி பெரஹெராவை முன்னிட்டு கண்டி மாநகரில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகளும் விசேட போக்குவரத்து திட்டமும் முன்னெடுக்கப்படுகின்றது. இறுதி ரந்தொலி பெரஹெரா இன்று மாலை 6:15க்கு ஆரம்பமாக உள்ளது. மேல் சபரகமுவ மற்றும் வடமாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, புத்தளம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
ஊவ மாகாணம் மற்றும் மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் முதல் மன்னார் வரை மற்றும் காங்கேசன்துறை முதல் முல்லைத்தீவு வரையிலான கரையோர கடல் பகுதிகளின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் சாத்தியம் காணப்படுவதாகவும் திணைக்களம் தெரிவிக்கின்றது. நாட்டை சுற்றியுள்ள கரையோர பகுதிகளில் மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும், கற்பிட்டி முதல் காங்கேசன்துறை ஊடாக மன்னார் வரையிலும் உள்ள கடற்பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு 50 முதல் 55 கிலோமீட்டர் வரையில் அதிகரிக்கக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சில வேளைகளில் கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கொழும்பு முகத்துவாரம் ஸ்ரீ பூமி நீளா பத்மாவதி சமேத ஸ்ரீ வெங்கடேஸ்வர மகாவிஷ்ணு ஆலயத்தில் வரலட்சுமி விரதம் இன்று சிறப்பாக அனுஷ்டிக்கப்பட்டது. கொழும்பு முகத்துவாரம் ஸ்ரீ பூமி நீளா பத்மாவதி சமேத ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மகாவிஷ்ணு ஆலயத்தின் வரலட்சுமி விரதம் விசேட அபிஷேகங்களுடன் இன்று காலை ஆரம்பமானது. இதனையடுத்து மகாலட்சுமிக்கு அலங்கார பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மகாலட்சுமி தேவிக்கு திருவிளக்கு பூஜைகள் பக்தி பூர்வமாக நடைபெற்றன.
விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் ஓம் சுக்லாம் தரதம் விஷ்ணும் சசி.
நாமதயானாம் பூராண நட்சத்திராணாம் தர்ஷினி நாமதயானாம்
இப்பொழுது மகாலட்சுமியாக நின்றிருக்கும் அந்த விளக்கிற்கு காட்டுங்க.
இதனிடையே நாட்டுக்கோட்டை நகரத்தார் நாவலப்பிட்டி ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழா இன்று இனிதே நடைபெற்றது. வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமிக்கு இன்று காலை முதல் விசேட பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க அலங்கரிக்கப்பட்ட சித்திர தேரில் எம்பெருமான் ஆரோகணிக்கப்பட்டார். பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் வடம் பிடித்தெழுக்க எம்பெருமான் வள்ளி தேவசேனா சமேதனாய் தேரில் எழுந்தருளினார்.
நல்லூரில் கதிர்காமம். யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம் நல்லூர் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19 முதல் 21 வரை 19ஆம் தேதி காலை 10 மணி முதல் வினோத உடை போட்டி. வயதில்லை 6 வயது முதல் 11 வயது வரை.
20ஆம் தேதி காலை 10 மணிக்கு பேச்சு போட்டி. வயதில்லை 12 வயது முதல் 30 வயது வரை.
பக்தி பாடல் போட்டி. வயதில்லை 18 வயது முதல் 35 வயது வரை.
டிஜிட்டல் காணொளி தயாரிப்பு போட்டி. 90 செகண்ட்களுக்கு மேற்படாத காணொளிகளை தயாரித்து வாட்ஸ்அப் செய்யுங்கள்.
3 நாட்களிலும் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை மற்றும் மாலை 6:30 முதல் இரவு 10 மணி வரை. தினமும் மாலை கலை நிகழ்ச்சிகள்.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள் 0765 52 5000. நல்லூரில் கதிர்காமம். ஆற்றல் அறிவுசார் நாளைய சந்ததிக்கான இன்றைய களம்.
திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பச்சனூர் சந்தையில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
காரும் டிப்பரும் நேருக்கு நேர் மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளதாக திருகோணமலை மூதூர் போலீசார் தெரிவித்தனர். காரில் பயணித்த இருவரில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்ற நபர் படுகாயமடைந்து மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்துடன் தொடர்புடைய டிப்பரின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் நாளை மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
காசா பிராந்தியத்தை கைப்பற்றுவதற்கான இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் திட்டத்திற்கு அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. 5 கொள்கைகளின் அடிப்படையில் காசாவில் நடைபெறும் போரை நிறைவுக்கு கொண்டு வருவதற்கான திட்டத்திற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. காசா நகரை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதே காசாவை முழுமையாக கையகப்படுத்துவதற்கான முதல் கட்டமாக இருக்கும் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசா நகர் பகுதியில் தற்போது லட்சக்கணக்கான மக்கள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காசாவை கைப்பற்றும் தீர்மானத்தை கைவிடுமாறு ஆஸ்திரேலியா, பிரித்தானியா உள்ளிட்ட சர்வதேச நாடுகள் இஸ்ரேலிடம் வலியுறுத்தியுள்ளன. இஸ்ரேலின் இந்த தீர்மானம் காசாவில் மனிதாபிமான பேரழிவை ஏற்படுத்தும் என ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். நெதன்யாகுவின் தீர்மானம் காசா பிராந்தியத்தில் இரத்த களரியை தோற்றுவிக்கும் என பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
மாநிலங்களவை உறுப்பினராக அண்மையில் பொறுப்பேற்றுக் கொண்ட மக்கள் நீதி மய்யத்தின் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் நேற்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார். குறித்த சந்திப்பு தொடர்பில் கமல்ஹாசன் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை மரியாதை நிமித்தமாக நேற்று சந்தித்ததாகவும் ஒரு கலைஞனாகவும் தமிழ்நாட்டின் பிரதிநிதியாகவும் அவரின் சில கோரிக்கைகளை தெரிவித்திருப்பதாகவும் கமல்ஹாசன் பதிவிட்டிருந்தார். கீழடி பிரச்சினை தொடர்பில் முக்கியமாக கலந்துரையாடப்பட்ட தமிழனின் தொன்மையும் தமிழ் நாகரிகத்தின் பெருமையை உலகிற்கு உரக்கச் சொல்லும் தமிழர்களின் முன்னெடுப்புகளுக்கு பிரதமர் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் கமல்ஹாசன் தெரிவித்தார். மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவராக கமல்ஹாசன் மாநிலங்களவை உறுப்பினராக கடந்த ஜூலை மாதம் 25ஆம் தேதி பொறுப்பேற்றுக் கொண்டார். மக்கள் நீதி மய்ய கட்சி கடந்த 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் முதல் திமுக கூட்டணியில் ஒன்றிணைந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் தெரிவு செப்டம்பர் 9ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்தியாவின் 14வது குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் கடந்த ஜூலை 21ஆம் தேதி பதவியை ராஜினாமா செய்தார். இதனைத் தொடர்ந்து தலைமை தேர்தல் ஆணையகம் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனுக்களை தாக்கல் செய்வதற்கான இறுதி தேதி ஆகஸ்ட் மாதம் 21 என அறிவித்திருந்தது. ஆகஸ்ட் 22ஆம் தேதி வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இடம்பெறவுள்ளது. வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவதற்கான இறுதி தேதி ஆகஸ்ட் மாதம் 25 ஆகும். மாநிலங்களவை பொதுச் செயலாளர் BC Modi தேர்தல் அதிகாரியாக செயற்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானுக்கு உதவி புரிந்த குற்றச்சாட்டில் 18 நிறுவனங்கள் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. ஈரான் மீதான பொருளாதார தடைகளை மீறி அந்த நாடு வருமானத்தை ஈட்டுவதற்கு குறித்த நிறுவனங்கள் உதவி புரிந்துள்ளதாக அமெரிக்கா திரைசேரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. தமது பொருளாதார தடைகளை மீறுவதற்கான ஈரானின் அனைத்து முயற்சிகளும் முறியடிக்கப்படும் என திணைக்களத்தின் செயலாளர் குறிப்பிட்டார். அமெரிக்க மக்களை பாதுகாப்பதற்காக ஈரானின் ஆயுத தயாரிப்பு முயற்சிகளை சீர்குலைக்க செய்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.